Hi friends, welcome to Yashikar. நேத்தையிலேருந்து விஜய் நட்சத்திர கொண்டாட்டம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நம்ம எதிர்பார்த்த நட்சத்திரங்கள் எல்லாருமே வராங்களா அப்படின்னா எல்லாருமே வரலை அப்படின்னு தான் சொல்லணும். பொன்னி, வீட்டுக்கு வீடு வாசப்படி, முத்தழகு, இந்த சீரியல் ஆர்டிஸ்ட் எல்லாருமே வராங்க. ஒரு சிலரோட போஸ்ட் மட்டும்தான் இருந்துச்சு, ஒரு சிலரோட போஸ்டெல்லாம் இல்லை. ஹீரோஸ்லேயுமே லிமிட்டடாக ஒரு 4 பேரோட ஃபோட்டோஸ் மட்டும்தான் இருந்தது. ராகவ், அப்புறம் வந்து நம்மளோட மகாநதி ஹீரோ சுவாமி, இவங்களோட ஃபோட்டோஸ்லாம் இல்லை. கண்டிப்பாக இவங்கெல்லாம் வரமாட்டாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அதர் லாங்குவேஜ்லேயும் இவங்க வந்து சீரியல்ஸ் பண்ணுறதுனால ரொம்பவே பிஸியாக போகக்கூடிய ஒரு பர்சன்ஸ். அதனால் எப்படியும் தேனி, கம்பம் அந்த மாதிரி லொக்கேஷனில் தான் வந்து மோஸ்ட்டாக இந்த மாதிரி திண்டுக்கல் அந்த மாதிரி சவுத்தில் தான் வந்து எப்படியும் நடக்கும். அதனால் எல்லா ஆர்டிஸ்ட்டும் ட்ராவல் பண்ணி போயிட்டு அதில் கலந்துக்கிறது அப்படிங்கிறது டவுட்டு தான் கன்ஃபார்மாக. ஆனால் அவங்க கொடுத்துருந்த அந்த போஸ்ட்டில் இருக்கவங்க எல்லாருமே போவாங்க. திரவியம் போயிருந்திருக்காரு. அதே மாதிரி முத்தழகு சீரியலில் ஹீரோ ஹீரோயின் 2 பேருமே போயிருக்காங்க. அதை பற்றி அஃபிஷியலாக அவங்களே வந்து போஸ்ட்டும் போட்டிருந்தாங்க. வீட்டு வீடுக்கு வாசப்படி சீரியல் திரவியம் வந்து அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் விஜய் நட்சத்திர கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு பிக்குமே அஃபிஷியலாக ஷேர் பண்ணியிருந்தார். ஃபன்னாக இருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். இதில் எனக்கு பிடிச்ச ஒரு சில மெம்பர்ஸும் போயிருக்காங்க. கண்டிப்பாக விஜய் டிவியில் போடுவாங்களான்னு தெரியலை, கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை. பார்க்கலாம், வெயிட் பண்ணி உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள்.